நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாள் வாழ்க. Kadavul Anugraham நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துகிட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்றதுக்கு என்னுடைய எழுநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலசமான வீடியோக்கள், திருமண பொருத்தம் எப்படி பார்க்கணும், அரசியல் பிரபலங்கள் இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்று நிறைய வீடியோக்கள் இருக்குது. அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் ஆதிபத்தியம்னா என்ன, காரகத்துவம்னா என்ன, ஆதிபத்தியத்தில் நல்ல கெட்ட ஆதிபத்தியங்கள் எவை, அது எப்போது தசையில் எப்படி செயல்படும் அப்படிங்கிறது, அதே போல் காரகத்துவம்னா என்ன, ஒவ்வொரு கிரகத்தினுடைய காரகத்துவம்னா என்ன, அதை பற்றிய விளக்கத்தை இந்த பதிவில் தெளிவான விளக்கமாக பார்க்கலாங்க. பொதுவாகவே ஒரு கிரகத்தினுடைய செயல்பாடுகளை, ஒரு கிரகம் ஒரு மனிதனுக்கு என்ன தர விதிக்கப்பட்டிருக்கின்றதோ அதை தரக்கூடிய தன்மை தான் காரகத்துவம் அப்படின்னு சொல்லுவோம். உதாரணத்திற்கு குரு பகவான் சொல்கிறோம். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து தனக்காரகன், புத்திரக்காரகன். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் களத்திரக்காரகன். சூரியனை பொறுத்த வரைக்கும் அதாவது தந்தை தந்தை வழி உறவுகளுக்கு காரக கிரகமாக சூரியன் வந்து இருக்கார். அதேமாதிரி சந்திரனுக்கு மனோகாரகன், அதாவது மாதா காரகன், அதாவது தாய் தாய் வழி உறவுகளுக்கு காரகத்துவம் வைக்கிறவர் யார் அப்படின்னா சந்திர பகவான். இப்படி ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு காரகத்துவம். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் சகோதர காரகன், புதனை பொறுத்த வரைக்கும் மாமன் காரகன். இப்படி ஒவ்வொன்றுத்துக்குமே ஒவ்வொரு கிரகத்துக்குமே காரகம் அப்படிங்கிறது அந்த கிரகம், அதாவது அதிலே ஜடக்காரகத்துவம் உயிர் காரகத்துவம்னு இருக்குது. ஒவ்வொன்றுத்துக்குமே ஜடக்காரகத்துவம்னா அது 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 தரக்கூடிய பொருள் பொருள் ரீதியான விஷயங்களுக்கெல்லாம் ஜடக்காரகத்துவம்னு பேர். உதாரணத்திற்கு சூரியன் எடுத்துக்கிறோம் அப்படிங்களா, சூரியனை பொறுத்த வரைக்கும் அவர் தந்தை தந்தை வழி உறவுகள் என்பது உயிர் காரகத்துவம். அவருடைய அவருடைய அரசு அரசியல் பெரிய செல்வாக்கு, ஒரு உச்ச பதவி, அரசாங்கத்தில் ஒரு உயர் பதவி, ஒரு நல்ல நிர்வாகம், இதெல்லாம் ஜடக்காரகத்துவம். இதில் ரெண்டாக பிரிவாக வரும். அதாவது அதில் உயிர்காரகத்துவம் ஜடக்காரகத்துவம் என்று வரும். இது வந்து ஒரு மனிதனுக்கு என்ன தர விதிக்கப்பட்டிருக்கிறதோ அதை தரக்கூடிய தன்மை தான் காரகத்துவம். காரகத்துவம் என்பது வாழ்நாள் முழுக்க செயல்படும். ஆனால் ஆதிபத்தியம் என்பது அப்படி அல்ல, தசாகாலங்களிலே மட்டுமே செயல்படும். காரகத்துவம் என்பது வாழ்நாள் முழுக்க செயல்படும். இப்போ உதாரணத்திற்கு ஒருவருடைய ஜாதகத்தில் மேஷ லக்னம்னு வச்சுங்களேன். மேஷ லக்னத்துக்கு அதிபதி யார்? செவ்வாய். இப்போ செவ்வாயே தசை நடத்துகிறார். செவ்வாய் செவ்வாய்க்கு வந்து ரெண்டு ஆதிபத்தியம். அதாவது இல்லை, சூரியனுக்கும் சந்திரனுக்கும் தான் ஒற்றை ஆதிபத்தியம். சூரியனுக்கு ஒரு ஆதிபத்தியம், சந்திரனுக்கு ஒரு ஆதிபத்தியம். மற்ற எல்லா கிரகங்களுக்கும் இரண்டு ஆதிபத்தியம், இரட்டை ஆதிபத்தியம் இருக்குது. இரட்டை ஆதிபத்தியம் சொல்லும்போது செவ்வாய்க்கு பொறுத்த வரைக்கும் மேஷம் மற்றும் விருச்சகம் சொல்கிறோம். சுக்கிரனுக்கு சொல்லும்போது ரிஷபம் மற்றும் துலாம், புதனுக்கு சொல்லும்போது கன்னி மற்றும் மிதுனம்னு சொல்கிறோம். அதே போல் தனுசுக்கு குரு பகவானுக்கு சொல்லும்போது நம்ம வந்து தனுசு மற்றும் மீனம், சனி பகவானுக்கு சொல்லும்போது மகரம் மற்றும் கும்பம். இவங்க இந்த கிரகங்கள்லாம் வந்து இரட்டை ஆதிபத்தியம். அப்போ இரட்டை ஆதிபத்தியம் உள்ள கிரகங்கள் எப்படி செயல்படும், அதனுடைய தசாகாலங்களில் எப்படி செயல்படும்? இப்போ உதாரணத்திற்கு மேஷ லக்னம், மேஷ லக்னத்திற்கு செவ்வாய் தசை நடத்துகிறாரு. செவ்வாய் எங்கே இருந்து அமர்ந்து தசை நடத்துகிறாரு? லக்னத்திலிருந்து அமர்ந்து தசை நடத்துகிறாரா, லக்னத்தை பார்த்து தசை நடத்துகிறாரா, அல்லது எட்டாம் மேஷ லக்னத்துக்கு லக்னாதிபதி செவ்வாய் லக்னத்தை தொடர்பு கொள்கிறாரா அல்லது எட்டாம் வீட்டை தொடர்பு கொள்கிறாரா அப்படிங்கிறத பார்க்கணும். எட்டாம் வீட்டை தொடர்பு கொள்ளும்போது எட்டாம் அதிபதியாக செயல்படுவார். எட்டாம் அதிபதியாக செயல்படக்கூடிய செவ்வாய் சுபத்துவமான நிலையில் இருக்கின்றாரா பாவத்துவமான நிலையில் இருக்கின்றாரா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். உதாரணத்திற்கு மேஷ லக்னத்துக்கு ரெண்டில் செவ்வாய் இருக்கார். ரெண்டில் செவ்வாய் இருக்கும்போது லக்னாதிபத்தியமாக செயல்படுவாரா, எட்டாம் அதிபதியாக செயல்படுவாரா? எட்டாம் அதிபதியாக செயல்படுவார். ஏன்னா அவர் தன்னுடைய ஏழாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்கின்றார் அப்படிங்கிற பாயிண்டில். உதாரணத்திற்கு சிம்ம லக்னத்திற்கு குரு பகவானோட தசை வருது. சிம்ம லக்னத்திற்கு குரு தசை வருது. இப்போ இந்த தசை எப்படி சார் நாங்கள் பலன் எடுக்கிறது அப்படின்னா, குரு எங்கே இருக்கார்? சிம்ம லக்னத்திற்கு லக்னத்தில் திக்பலமாக இருக்காரா? அப்போ ஐந்தாம் அதிபதியாக செயல்படுவாரா, எட்டாம் அதிபதியாக செயல்படுவாரா? ஐந்து குடையரும் அவர் தான், எட்டு குடையரும் அவர் தான். தன்னுடைய ஐந்தாம் பார்வையால் ஐந்தாம் வீட்டை எட்டாம் வீட்டிற்கு ஆறில் மாறுகிறார். அப்போ இந்த இடத்துல அவர் எட்டாம் அதிபதியாக செயல்படுவார் என்றால் அங்கே வந்து அமைப்பு இல்லை. அப்போ அவர் வந்து ஐந்தாம் அதிபதியாக செயல்பட்டு நல்ல பலன்களை செய்வார். ஒருவேளை எட்டாம் அதிபதியாக செயல்பட்டாலும் கெடுபலன் என்று இல்லை, தூரதேச இடங்களுக்கு நகர்த்தி நல்ல பலனை செய்வார். நகர்த்துவார், தூரதேச இடங்களுக்கு சற்று நகர்த்துவார். அந்த அமைப்பில் தான் இந்த ஆதிபத்திய அமைப்பானது வருது. அப்போ ஆதிபத்தியம் என்பது தசாகாலங்களில் மட்டுமே செயல்படும். உதாரணத்திற்கு அம்மையார் செல்வி ஜெயலலிதா அம்மையார் இருந்தாங்கல்ல, அவங்க அவங்களுக்கு வந்து குரு பகவான் தசை நடத்தினார். மிதுன லக்னத்திற்கு நேர் ஏழாம் இடத்துல வக்ரம் பெறாமல் பாவத்துவம் அடையாமல் தனித்து ஆட்சி பெற்று தசை நடத்தினார். குரு தசையில் சனி புத்தியில் அம்மையார் அவர்கள் இறந்தாங்க. அப்போ இந்த பாயிண்டை வந்து கொடுத்தது யார்? அப்போ மற்ற மற்ற காலங்களெல்லாம் அந்த மாதிரி அமைப்பு இல்லையே. அப்போ என்னன்னா தசை நடக்குது, தசை நடக்குது. குருவோட காரகத்துவம் நல்ல தனம், தனம் பிராப்த. அதாவது இதில் ஏழாம் இடத்துல காரக பாவனாஸ்திங்கிற பாயிண்ட் வரும். ஆனால் தனப்பிராப்தத்தை கொடுத்தாரு. ஆனால் ஏழாம் இடத்துல அமர்ந்ததுனால அந்த திருமணம், அந்த மன வாழ்க்கை, அது இந்த குழந்தை பாக்கியம், இது போன்ற விஷயங்களில் பலம் இல்லை அப்படிங்கிற பாயிண்ட் வந்துடுது. சரி, இந்த இடத்துல குரு வந்து ஏழாம் இடத்துல அமர்ந்து தசை நடத்தியிருக்காரு. குரு தசை நடத்தக்கூடிய காலங்களில் தான் அவங்க உடல் ரீதியான விஷயங்களில் பாதிக்கப்பட்டாங்க. இந்த இது போன்ற அமைப்பெல்லாம் நடந்தது. இதில் என்ன நீங்கள் பாயிண்ட் எடுக்கணும்? ஏன் இதுக்கு குரு தசை வந்து தான் அந்த நிகழ்வு நடக்கணுமா, அந்த பாதிப்பு இறப்பு நிகழுமானா? ஆமாம், தசை தான் சம்பவத்தை நிகழ்த்தும்.
குருதசையே வரலை அப்படின்னா இந்த பாதிப்பே வராது. ஏன்னா பாதகாதிபதி மிதுன லக்னத்திற்கு பாதக மாரகாதிபதி ஏழாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. அப்போ ஆதிபத்தியம் எப்போ செயல்படுது? தசைகள் தான் செயல்படுது. அதற்கு முன்பு நடந்த தசைகள்லாம் சாதகமான தசை தானே, ராகுதசை அற்புதமான தசை தானே. குரு தசை வரும்போது ஏன் அந்த பாதிப்பை தருது? அப்போ அந்த இடத்துல ஆதிபத்தியம் செயல்படுது. லக்னத்தை குரு பார்த்து லக்னத்தை பிரகாசப்படுத்துகிறார். பிறர் நடுங்கக்கூடிய அளவில் ஒரு உச்ச பதவி, உயர் பதவியில் அவங்க இருக்காங்க, நல்ல நிர்வாகம் பண்ணுறாங்க, சூரியன் பலமாக இருக்கார், பௌர்ணமி இருக்காங்க. அப்போ அதனுடைய தன்மையெல்லாம் பலமாக தான் இருக்குது. ஆனாலும் அந்த தசை நடக்கும்போது அந்த ஒரு பாதக மாரகத்தை அது தருது. மிதுன லக்னத்திற்கு நேர் ஏழாம் இடத்துல அமர்ந்த குரு பகவான். அப்போ எ அப்போ பாதகாதிபத்தியம் மாரகாதிபத்தியம் எப்போ செயல்படுது? அதனுடைய தசைகளில் செயல்படுது. உதாரணத்திற்கு துலாம் லக்னம். துலாம் லக்னத்திற்கு ஒருவருக்கு துலாம் லக்னத்திற்கு அதிபதி யார்? சுக்கிரன். இப்போ சுக்கிரனே தசை நடத்துறாருன்னு வச்சுங்களேன். லக்னத்தில் அமர்ந்து தசை நடத்துறாரா, எட்டில் அமர்ந்து தசை நடத்துறாரா? லக்னத்தில் அமர்ந்து ச தசை நடத்துறாருன்னா லக்னாதிபதியாக செயல்படுவார். லக்னத்திற்கு நேர் ஏழாம் இடத்துல மேஷத்தில் அமர்ந்து தசை நடத்துறாருன்னா லக்னாதிபதியாகவே செயல்படுவார். ஏன்னா எட்டாம் வீட்டிற்கு பன்னிரெண்டில் மறைந்து லக்னத்திற்கு ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் அமர்ந்து தசை நடத்துறாருன்னா எட்டாம் அதிபதியாக செயல்படுவார், லக்னாதிபதியாக செயல்பட மாட்டார். அப்போ லக்னத்தோடு அவர் தொடர்பு கொள்கிறாரா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். லக்னத்தோடு தொடர்பு கொண்டால் மட்டுமே அவர் லக்னாதிபதியாக செயல்படுவார். எட்டாம் வீட்டோடு தொடர்பு கொண்டால் அவர் அட்டமாதிபதியாகத்தான் செயல்படுவார். இப்போ கன்னி லக்னத்திற்கு புதன் செயல்படுறார். புதன் இருக்கார், லக்னாதிபதியும் புதன் தான், பத்து கூடியவரும் புதன் தான். அப்போ எந்த வீட்டோடு அவர் தொடர்பு கொள்கிறாரு? எந்த வீட்டோடு தொடர்பு கொள்கிறாரு? லக்னத்தோடு தொடர்பு கொள்கிறாரா, பத்தாம் வீட்டோடு தொடர்பு கொள்கிறாரா அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். பத்தாம் வீட்டோடு தொடர்பு கொள்ளும்போது பத்தாம் அதிபதியாக அவர் செயல்படுவார். லக்னத்தோடு செயல்படும் போது லக்னாதிபதியாக அவர் செயல்படுவார். இப்படி தான் நீங்கள் பாயிண்ட் எடுக்கணும். இப்போ மகரத்துக்கு சனி பகவான் தசை நடத்துகிறார். மகரத்துக்கு சனி பகவான் தசை, ம ம மகரத்தினுடைய அதிபதி சனி. சனி வந்து பத்தாம் இடத்துல உச்சமாக இருக்கார். பத்தாம் இடத்துல அவர் உச்சமாக இருக்காருன்னு வச்சுங்களேன். மகர லக்னத்துக்கு அதிபதி இந்த இடத்துல தன்னுடைய இரண்டு ஆதிபத்திக்குமே அவர் நல்ல இடத்துல இருக்கார். லக்னத்திற்கு லக்னத்திற்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பத்தில் இருக்கார். ரெண்டாம் வீட்டுக்கும் பார்த்தீங்கன்னா அவர் ஒன்பதில் இருக்கார். அப்போ ரெண்டு அமைப்புலையுமே அவர் எப்படி இருக்கார்? சாதகமாக தான் இருக்கார். அப்போ ரெண்டு ஆதிபத்தியத்துக்குமே அவர் கெடாமல் இருக்கார். ஆனால் அவர் சுபத்துவமாக இருந்தால் நல்ல பலனை செய்வார். சுபத்துவமாக இருக்கும்போது தான் அவர் மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவான பலனை செய்வார். துலா லக்னத்திற்கு புதன் தசை எடுத்துக்க. புதன் வந்து பாக்கியாதிபதியாக வராரு, விரையாதிபதியாக வராரு. எந்த வீட்டோடு தொடர்பு கொள்கிறாரு? பன்னெண்டாம் வீட்டோடு தொடர்பு கொள்கிறாரா? வெளியிட நகர்த்தி நன்மைகள் செய்வார். ஒன்பதாம் வீட்டோடு தொடர்பு கொள்கிறாரா? வெளியிட நகர்த்தாமல் நன்மை செய்வார். அப்போ பாக்கியாதிபத்தியமாக இருக்கா செயல்படுறாரா, பன்னெண்டாம் அதிபதியாக செயல்படுறாருங்கிறத நீங்கள் எப்படி அறிவீங்க அப்படின்னா எந்த வீட்டோடு தொடர்பு கொள்கின்றார் அப்படிங்கிற பாயிண்ட்டு பார்க்கணும். அப்போ இரண்டு ஆதிபத்தியம் கிரகங்களாக இருந்தாலும் கூட அது எந்த வீட்டோடு அதிகமாக தொடர்பு கொள்ளுதோ அந்த வீட்டினுடைய பலனை எண்பது சதவீதமும், எந்த வீட்டோடு தொடர்பு கொள்ளுதோ அந்த வீட்டினுடைய பலனை இருபத்தைந்து சதவீதமும் அது செயல்படுத்தும் அப்படிங்கிறதாங்க பாயிண்ட்டு. இது போன்ற இன்னும் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் சேனலில் பதிவு செய்வோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.